நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலும் கடந்த நாட்களிலே தேவனுடைய வார்த்தையை குறித்து தேவனுடைய ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது என்றும் அதை ஒரு மனுஷன் தனக்குள்ளே எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான் என்று இயேசு கிறிஸ்து தன்னை குறித்தே சொல்லுகிறதை நான் உங்கள் மத்தியிலே சொல்லியிருந்தேன். பிறகு அவர் அவருடைய வாழ்க்கையில் அந்த ராஜ்யத்தை எடுத்து விதைக்க ஆரம்பித்த ஒருவன் அதை விதைக்க புறப்பட்டான். ஒருவன், அது இயேசு கிறிஸ்து தான். அது சில இது முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது, ஒரு சில வழியருகே விழுந்தது, ஒரு சில கற்பாறையான நிலத்தில் விழுந்தது, ஒரு சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தது என்பதை குறித்து உங்கள் மத்தியில் செய்தியை கொடுத்து கொண்டு வந்தேன். இப்பொழுது இந்த நாளிலும் ஒரு மனுஷன் எப்பொழுது அசைக்கப்படாத இருக்கிறான். கற்பாறையின் மேல் தன் வீட்டை கட்டினவன் தான், வாஸ்தவம் தான். மணல் மேலே கட்டலை, வாஸ்தவம் தான். தேவன் தன் வீட்டை கட்டாராய் கட்டுவரின் பிரயாசமெல்லாம் விருதா, அதுவும் உண்மைதான். அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்ம வீட்டை கட்டி எழுப்ப வேண்டியிருக்கு. கற்பாறையின் மேலே தன் வீட்டை கட்டி எழுப்புறதற்கும் தேவனுடைய ஒத்தாசை வேண்டியிருக்கு, உங்களுடைய ஒத்தாசையும் வேணும். இப்போ இந்த தலைப்பில் நம்ம பார்க்குறோம். 62ஆம் சங்கீதம் 1-2 வசனத்தில், தேவனையே நோக்கி என் ஆத்மா அமர்ந்து இருக்கிறது. அமர்ந்து, வேற யாரும் உதவி பண்ண முடியாது. என் ஆத்மா அமர்ந்து இருக்கிறது. ஏன்னா பாவ சரீரம் மாற்றப்பட வேண்டியிருக்கு, என் இருதயம் மாற்றப்பட வேண்டியிருக்கு, என் ஆவியும் மாற்றப்பட வேண்டி. ஒன்றுமே எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கி. <laughs> அத்திமரம் துளிரோட மாட்டேங்கி ஐயா. இன்னும் சொல்கிறார், ஒளிய மரத்தில் பலன் இல்லாமல் போகுது. இன்னும் எனக்குள்ளான மனுஷனில் நிறைய காரியங்கள் வேண்டியிருக்கு. இதெல்லாம் வேதத்தில் திட்டமும் தெளிவுமாக வாசிக்கிறோம். ஆனால் இங்கே சொல்கிறாரு, அமர்ந்து இருக்கிறது, அவராலே என் ரட்சிப்பு வரும். ரட்சிப்புன்னு சொன்னால் ஏதோ தண்ணியில் முங்கி எந்திரிச்சு தலையை தோட்டின உடனே ரட்சிப்பு வந்துருச்சுன்னு சொல்கிற ஞானஸ்தானம் இல்லைப்பா. அது தொடக்கம், அது உனக்கு ஒரு தொடக்கம்தான். ஆனால் ரட்சிப்பு என்பது பாதுகாப்பு, தேவனுடைய பாதுகாப்பு. வேறு யாராலையும் உன் ஆத்மாவை பாதுகாக்க முடியாது, உன் ஆவியை பாதுகாக்க முடியாது, உன் உள்ளான மனுஷனை அழிவிலிருந்து மீட்க முடியாது, மரணத்திலிருந்து உன்னை மீட்க முடியாது, பாவத்திலிருந்து உன்னை மீட்க முடியாது, உலகத்தின் அதிபதியின் கையிலிருந்து உன்னை மீட்கிறது தேவனை அல்லாமல் வேற ஒருவராலையும் முடியாது. அதைத்தான் ரட்சிப்பு அப்படிங்கிறாரு. அது பூர்ண அடையணும், அது சொல்ல தெரியணும். சும்மா வந்து ஞானஸ்தானம் பெற்றதுனால ரட்சிக்கப்பட்டேன், நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களா, இது லேசாக கேட்டு போயிடலாம். ஆனால் இங்கே வாசிக்க நீங்கள் கேளுங்க.
சங்கீதம் 62:2 சொல்கிறாரு, அவரே என் கண்மலையும் அசைக்கப்படாதபடிக்கு. அவ்வளோ கெட்டியாக நான் பிடிச்சிக்கிடுவேன், வேறு கண்மலை உலகத்தில் இல்லை, கண்மலைகளே கிடையாது, ஒரே கண்மலை அவர்தான். கண்மலையும் என் ரட்சிப்பும் பாதுகாப்பு முற்றிலும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாக அசைக்கப்படுவதில்லை. அவரை யாரெல்லாம் இப்படி கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்களோ அவங்க தான் இதை சொல்ல முடியும், நான் அதிகமாக அசைக்கப்படுவதில்லை. அப்பப்போ வந்து அசைவுகளை உலகம் உண்டாக்கும், உலகத்தின் அதிபதி உண்டாக்கி பார்ப்பான், மாம்ச இச்சைகள் கூட உள்ளே வந்து உன்னை அசைவு உண்டாக்கி பார்க்கும். ஆனால் எல்லாத்துக்கும் மேலாய் தேவனை இப்படி பற்றி கொண்டவர்கள் இதை சொல்ல முடியும். எப்படி? அதைத்தான் பார்க்க போகிறோம். 51ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில், இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், உருவானதே துர்க்குணம், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள், பிறக்கும் போதே பாவத்தில் பிறந்தேன், அவர் என்னை தாங்கினார், அவர் என்னை ஏந்தினார், அவர் என்னை தப்புவித்து இம்மட்டும் நடத்தி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கார். எதற்குன்னு சொன்னால் பூரண ரட்சிப்பை காணணும், அதுக்குள்ளே நீ கடந்து வரணும். ஹலோ, மரண திகில் உங்ககிட்ட இருக்கக்கூடாது, பாவத்தினுடைய கொடூரம் உனக்குள்ளே வெளிப்படுத்த கூடாது, பயம் காட்டக்கூடாது, பயம் இருக்காது. அதெல்லாம் முற்றிலும் மாற்றிக்கொள்ள முடியும். மார்க் 7:20 சொல்கிறாரு, மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். இப்படிப்பட்ட தேவனிடத்திலிருந்து, கண்மலையிலிருந்து, அந்த இரட்சகரிடத்திலிருந்து, அந்த உயர்ந்த அடைக்கலமானவரிடத்திலிருந்து உன்னை எது இங்கிட்டு கொண்டு வருது? உன் இருதயத்திலிருந்து புறப்படுகிற தீட்டு. பழைய இருதயம். வயசு என்னாச்சுப்பா? அம்மா உனக்கு வயசு என்னாச்சு? பழைய இருதயத்தை மாற்றும்படிக்கு தேவன்கிட்ட என்னைக்காவது ஒப்பு கொடுத்தியா? இன்னும் பழைய இருதயத்திலே இருக்கிறியா? தீட்டானவையெல்லாம் எப்படி வருதுன்னு பார். மத்தேயு 7:21-22 எப்படியெனில் மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து, நல்லா கவனிங்க, பொல்லாத சிந்தனைகளும், சிந்தனையிலையும் பொல்லாத சிந்தனை, விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டதனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். 13 காரியம் சொல்லியிருக்கார். இதெல்லாம் புறப்பட்டு வந்தால் என்னத்துக்கு ஆகும் ஆத்துமா? உன் இருதயத்தை அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? துர்க்குணத்தில் உருவான, பாவத்தில் பிறந்தோம், ஆனாலும் இன்னைக்கும் உயிரோடு உன்னை காத்து வழி நடத்திக்கிட்டு வர்றாரு. மனம் திருப்புங்காரு.
என்னை நோக்கி பாருங்கிறாரு. இன்னும் சொல்கிறாரு சங்கீதம் 51:2, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமர என்னை சுத்திகரியும். அந்த அனுபவம் வரணும். தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது இல்லை, புது சிருஷ்டியாக கர்த்தருக்குள்ளே நீ மாறி ஆகணும். உலகத்தில் அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டு அலையிற ஆவி அல்ல. 27ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தில், நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாக இருந்தால் கெட்டு போயிருப்பேன். எப்போ சொல்கிறது இந்த வார்த்தையை? நமக்குள்ளே இதெல்லாம் அறிஞ்சிருக்க தெரியணும். அதான் சொல்கிறாரு. ஜீவனுள்ளோருடைய தேசம்னு சொன்னால் நம்முடைய பாவ சரீரத்தில் தேவனே உன்னை பொல்லாப்பற எல்லாத்தையும் கழுவுறாரு. கொலோசியர் 1:13 அதை நீங்கள் வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவர் எதுக்குன்னா, பரிசுத்தவான்களுடைய பங்கில் நீங்கள் பங்கடையணும் சுதந்திரத்தில். அதை அப்படிப்பட்ட நிலை நமக்கு வந்தால் தான் நான் அசைக்கப்படுவதில்லை. பரிசுத்தவானாக தேவனுக்கு முன்னால் வெளிப்பட்டிருக்கணும், அவருக்கு முன்னால் நீதிமானாக நம்ம எப்பொழுது இருக்கணும். அதை சொல்கிறாரு. அதான் ஜீவனுடைய தேசம். இந்த பூமியில் வாழும்போதே ஜீவனுடைய தேசமாக நம்முடைய சரீரத்தை மாற்றிக்கொள்கிறது, அவருடைய ஆலயமாய் அதை மாற்றிக்கொள்கிறது. அவர் நம்முடைய சரீரத்தை சியோனாய் பரம எருசலேமாய் மாற்றி அதில் ஜீவிக்கிற ஒரு அனுபவம். இதெல்லாம் போதிக்கணும்ப்பா. கடைசி காலம் அறிஞ்சிக்கோ, தெரிஞ்சுக்கோ, வேதத்தை வாசிக்க. எது எதெல்லாமோ வாக்குத்தத்தமாக பிடிச்சிக்கிட்டு அதையே பின்பற்றிக்கிட்டு நிற்காங்க. இதுதான் முக்கியம் உன் ஆத்மாவுக்கு. அதனால தான் அவர் சொன்னார், தேவனையே நோக்கி என் ஆத்மா அமர்ந்து இருக்கிறது. சரி, இன்னும் சொல்கிறாரு 27ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம், கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை சிறப்படுத்துவார், புதுப்பிப்பார். எப்படி? கர்த்தருக்கே காத்திரு அப்படிங்கிறாரு. சரி, 62ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில், என் ஆத்மாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, அமர்ந்திரு. <laughs> நீடிய பொறுமையோடு காத்திருக்க தெரியணும். எப்படியாவது மாத்தையா, கண்ணீரோட உபவாசத்தோட. சாப்பாடு எதுக்கு? என் வாழ்க்கையில் நான் தேடி கண்டத்தை தான் அவங்க மத்தியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், வெறுமையாக பேசிக்கிட்டு இருக்கல. கொடுப்பாரு, மாற்றிடுவார். உன் இருதயத்திலிருந்து தீட்டானவையெல்லாம் புறப்படாது. அப்படிப்பட்ட காரியத்தை நீ பார்க்க முடியும். அதான் சொல்கிறாரு, என் ஆத்மாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். நம்புகிறது என்ன? நன்மையானது எந்த ஈவும் எல்லாம் முழுமையாக உள்ளே வந்துடும். அவரை அடைக்கலாம். அவர் தான் ரட்சிப்பு, அவர் தான் நமக்கு அதிகமாக எல்லாத்தையும் உண்டு பண்ணி கொடுக்குற புது சிருஷ்டியாக மாற்றுறாரு. அதை நீங்கள் பார்க்கலாம். எப்படி பார்க்குறீங்கன்னு பாருங்கள். ஏசாயா 40:31 கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து, பார்த்தீங்களா?
இதெல்லாம் சும்மா வெறும் வசனம் இல்லைப்பா. புது பலன் அடையணும். பழைய பலன் இல்லை ஆவியில், புது பலன், கர்த்தர் கொடுக்கிற பலன், அவர்களுடைய பலன். அதான் உயர்ந்த அடைக்கலம். அவருக்காகத்தான் அவன் ஆத்மா காத்திருந்தது. அந்த புது பலன், பலனற்றவர்களை பலன் கொடுக்கிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுறாரு. அந்த பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழுப்புவார்கள். பூமிக்கு அடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. செட்டைகள் அப்படின்னு சொன்னால் கிருபையும் சத்தியம்தான் செட்டைகள். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் எல்லாம் வந்துடுது. அதான் 91ஆம் சங்கீதம். இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, இந்த அனுபவம் வந்துடும். நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகவே அவர்கள் எழும்புவார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஓடுறதுக்கு பலன் இல்லை, நடந்து பார்ப்போமேன்னு நீதிக்குள்ளே பரிசுத்தத்துக்குள்ளே தேவனுடைய வார்த்தை வசனங்களை கடைப்பிடிக்கிறதுக்கு நடந்தாலும் அவர்கள் சோர்ந்து போக மாட்டாங்க. சீயோனுக்கு நேராய் வருவாங்க. பரம எருசலேமுக்கு நேராய் அவருடைய வாழ்க்கை இருக்கும், அடைவார்கள். அதுக்கு நோக்கி தான் அவங்க வருவாங்க. தேவன் அவங்கள வழி நடத்துவார், சோர்ந்து போகார்கள். இன்னும் சொல்கிறாரு 18ஆம் சங்கீதம் 28ஆம் வசனத்தில், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார், நான் அசைக்கப்படுவதில்லை. பார்த்தீங்களா, எனக்குள்ளே இருக்கிற இருதயத்தில் இப்போ விளக்கு எரியுது. தீட்டானவைகள் புறப்பட்டு வரல. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆகவே தான் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் சொன்னார். என்னை பலத்தால் எடை கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. 18ஆம் சங்கீதம் 32ஆம் வசனம். 28ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். 28:7 பார்த்தீங்கன்னா, கர்த்தர் என் பலனும் என் கேடகமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன் சொல்ல முடியும். ஆகையால் என் இருதயம் களிகூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். சங்கீதம் 5:11 உம்மில் அடைக்கலம் புகுவோர் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கெம்பீரிப்பார்களே, ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி கெம்பீர சத்தம். நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களிகூறுவார்களாக. ஆவி, ஆத்மா, இருதயம், மனதெல்லாம் அவற்றை கலிகூறும். அதான் அவர்களை காப்பாற்றுவீர். ஆத்மாவை மட்டும் இல்லை, ஆவி, இருதயம், மனதையெல்லாம் காப்பாற்றப்படுது. இதான் ரட்சிப்பு. உள்ளான மனுஷனில் குதியாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதான் இந்த ரட்சிப்பு. எருசலேம் வாசியாக மாறும்போது அதுக்கு மதிலாகவே ரட்சிப்பை காண்பிக்கிறார். சரி, 31ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம், வீண்மாயை பற்றி கொள்பவர்கள் நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன். 57ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தோடு முடிக்கிறேன்.
நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த உள்ள ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறேன்னு சொல்கிறாரு. நான் அசைக்கப்படுவதில்லை. ஏன்னா உள்ளே யார் வாசமாக இருக்கிறா? அவரே யாராக இருக்கிறாரா? உள்ள நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் நம்மையும் நித்தியவாசியாக மாற்றுறதுக்கு, நம்மையும் பரிசுத்தர்களாக மாற்றுறதுக்கு, நம்முடைய இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதுக்கு, நம்முடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறதுக்கு உன்னதமானவர் உள்ளே வந்து தங்கி உங்களை என்னையும் உன்னதத்திலே ஏறி வர பண்ணுகிறார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் தகப்பனே, நான் அசைக்கப்படுவதில்லை, அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லத்தக்கதாய் தேவரீர் இந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தில் இன்னும் அதிகமாய் வழிகளை வெளிப்படுத்தி கொடுக்க வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. பொல்லாதவர்களாகி நீங்கள் நல்ல ஈவுகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்வர்களுக்கு நல்ல ஈவுகளை அறியாதிருப்பாரோ என்ற அந்த காரியத்தின்படியே இந்த நாளிலும் தகப்பனே பிள்ளைகளுக்கு இந்த ஈவை கொடுத்துள்ளப்பா. அசைக்கப்படாதபடி இருக்கத்தக்கதாய் தேவரீர் இந்த நாளிலே அவருடைய இருதயத்தை முற்றிலும் மாற்றிக்கொடும். பொல்லாப்பற கழுவி சுத்தியேறி நீர் அவர்களுக்கு வாசம் பண்ணி பெரிய காரியங்களை செய்கிறதை அவர்கள் காணட்டும்ப்பா. ஆசீர்வதியும். எல்லாவற்றுக்கும் மேலாய் நீ கேட்ட செய்தியின்படி தகப்பனே பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் தகப்பனே புது சிருஷ்டியை ஆகும்படிக்கு அவர்கள் எல்லா விதத்திலும் தேடி கண்டுகொள்ள உதவி செய்யும். அசைக்கப்படாது இருக்க அப்பா சீயோனுக்குள் கடந்து வரத்தக்கதாய் உதவி செய்யும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist KP John David, Door of the Light Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200620090, 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 11017795101. Branch code 00859. IFS code SBIN0000859. MICR code 627002011. SWIFT code SBININBB469.